வீடியோ பார்க்கற அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு மிக்ஸி ஜாடியில் தேங்காய் அரை மூடி போட்டுக்கோங்க. கூடவே பத்து சின்ன வெங்காயம், ஐந்து பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நெல்லிக்காய் அளவு புளி மற்றும் கருவேப்பிலை ஒரு கொத்து. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து தண்ணீர் விடாமல் கொர கொரப்பா அரைச்சுக்கோங்க. சின்ன வெங்காய துவையல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.